குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டூடெண்ட் மாங்க் மாஸ்டர் மாங்க் கிட்ட போய் சொன்னா, மாஸ்டர், இந்த மானஸ்ட்ரியை விட்டுட்டு நான் வேற ஒரு மானஸ்ட்ரி போக போறேன்னு. மாஸ்டர் உடனே ரீசன் என்னன்னு கேட்டா. அந்த ஸ்டூடெண்ட் சொன்னா, because of toxic surrounding. இங்க நிறைய மாங்ஸ் என்னை பத்தி நெகட்டிவா பேசுறா, சில மாங்ஸ் பாலிடிக்ஸ் மாத்திரம் தான் டிஸ்கஸ் பண்றா, அண்ட் சில மாங்ஸ் ஃபுல் டே காசிப் பண்ணிட்டு இருக்கா. என்னால ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் கூட ஒழுங்கா பண்ண முடியல. ஸோ நான் வேற ஒரு பீஸ்ஃபுல் மானஸ்ட்ரி போக போறேன்னு. அப்போ அந்த மாஸ்டர் சொன்னா, நீ போறதுக்கு முன்னாடி எனக்காக ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு கேட்டா. அப்போ அந்த ஸ்டூடெண்ட் உடனே சொன்னா, தாராளமா பண்றேன் மாஸ்டர்னு. அந்த மாஸ்டர் ஒரு ஸ்பூன் ஃபுல் ஆஃப் வாட்டர் எடுத்து அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட கொடுத்துட்டு சொன்னா, இந்த ஸ்பூனை மானஸ்ட்ரியை சுத்தி நீ எடுத்துன்னு வரணும், ஆனா ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர் கூட கீழே சிந்தக்கூடாது. நீ இந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டாக்க தாராளமா நீ கிளம்பி போன்னு. அந்த ஸ்டூடெண்ட் அந்த ஸ்பூனை ரொம்ப கேர்ஃபுல்லா மானஸ்ட்ரியை சுத்தி எடுத்துன்னு வந்தா. மாஸ்டர் கிட்ட போய் ரொம்ப ஹாப்பியா he said, master, நீங்க கொடுத்த டாஸ்கை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ஒரு ட்ராப் ஆஃப் வாட்டர் கூட கீழே சிந்தல, இப்ப நான் போட்டுமான்னு he asked. Master உடனே சொன்னா, நீ போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போ. நீ மானஸ்ட்ரியை சுத்தி வரச்சையில எல்லா மாங்குமே அங்கதான் நின்னுந்தா. யாரெல்லாம் உன்னை பத்தி நெகட்டிவா பேசினா, யாரு பாலிடிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணினா அண்ட் யாரு காசிப் பண்ணினான்னு என்கிட்ட சொல்லு, because I have to teach them a lesson. அப்போ உடனே அந்த ஸ்டூடெண்ட் சொன்னா, மாஸ்டர், என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா அந்த ஸ்பூன்ல தான் இருந்தது, அதனால அங்க யாரு நின்னுந்தா என்ன பேசினா எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு. அந்த மாஸ்டர் உடனே சிரிச்சுட்டு சொன்னார், இன்னைக்கு தான் நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் உன்னோட கோல்ல ஃபோக்கஸ் பண்ணியிருக்க. இந்த வேர்ல்ட்ல நீ எங்க போனாலுமே you will meet negative people. உன்னை பத்தி நெகட்டிவா பேசுறவா இருப்பா. ஆனா உன்னோட ஒர்க் பர்பஸ்ல நீ வந்து கான்சென்ட்ரேட் பண்ணினாக்க you will not have time to listen to those negative words which are nothing but unwanted noise. இப்போ நீ தான் டிசைட் பண்ணணும், இங்க இருக்க போறியா இல்ல வேற மானஸ்ட்ரி போறியான்னு சொல்லிட்டு மாஸ்டர் வாக்ட் அவே. ரொம்ப நல்ல ஸ்டோரி. ஒரு கோட் இருக்கு, what you focus on grows. நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.